அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். நாம் இன்று சில கூட்டு கிரகங்கள், அதாவது சில கோள்கள் சில செய்திகளை பதிவு செய்ய போகின்றன. அந்த செய்திகளை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது நீச கிரகத்தோடு மற்ற கிரகங்கள், அதாவது ஜீவன் எனப்படுகின்ற குருவும், கர்மா என்கின்ற சனியும், காரகர் செவ்வாயும், களத்திரக்காரகர் சுக்கிரனும் இப்படி இணைவதால் என்னென்ன செய்திகள் அந்த கிரக கூட்டுகள் நமக்கு தெரிவிக்கின்றன என்பதைத்தான் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் சிந்திப்பதற்கு ஒரு செய்தி. இரண்டு நண்பர்கள் சந்தித்துக் கொண்டார்கள். ஒருவர் சித்திரை திருநாள்தான் தமிழர் திருநாள் என்று சொல்லும் நபர், இன்னொரு நபர் தை திருநாள்தான் தமிழர் திருநாள் என்று சொல்லுகின்ற நபர். இப்படி இரண்டு நபர்கள் சந்தித்துக் கொண்டார்கள். இருவருக்கும் சித்திரைத்தான் தமிழ் புத்தாண்டு என்றும் தை திருநாள்தான் தமிழ் புத்தாண்டு என்றும் வாக்குவாதம் தொடர்கிறது. முடிவு வர வேண்டும் அல்லவா? தமிழர் திருநாள், அதாவது தை திருநாள்தான் தமிழர் திருநாள், உழவர் திருநாள், தமிழர்களின் நாள் என்று சொல்லுகின்ற நபர் சித்திரை திருநாள்தான் தமிழ் புத்தாண்டு என்ற சொன்ன நபரிடம் ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். அதாவது, நீங்கள் சித்திரையை தமிழ் புத்தாண்டு என்று கூறுகிறீர்கள், அந்த புத்தாண்டின் பெயர் என்ன என்று கேட்கின்றார். அதற்கு சித்திரை திருநாள்தான் தமிழர் புத்தாண்டு என்று சொல்லுகின்ற நபர் இந்த ஆண்டின் பெயர் விசுவா வசு என்று கூறுகிறார். அதற்கு தமிழ் புத்தாண்டு தான், தை திருநாள் தான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்கின்ற நபர் அது என்ன மொழி என்று கேட்கின்றார். விசுவாவசு என்பது என்ன மொழி என்று கேட்கின்றார். அதற்கு சித்திரை திருநாள் தான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லும் நபர் அது வடமொழி என்கின்றார். வடமொழியில் உள்ள சித்திரை புத்தாண்டு எப்படி தமிழ் புத்தாண்டாகும் என்று தமிழ் புத்தாண்டு சொல்லும் நபர் கூறுகிறார், வினா எழுப்புகிறார். சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான். தமிழர் திருநாள், தை திருநாள், உழவர் திருநாள், தமிழ் புத்தாண்டு என்பதற்கு அவர் எழுப்பிய கேள்வி ஒரு துணையாக உள்ளது. நன்றி. அடுத்து நம்ம காணொலிக்குள்ள போயிடுவோம். இப்போ இப்போ நான் இந்த ராசி கட்டத்தில் 3 நீச கிரகங்களை போட்டிருக்கேன். மேசத்தில் சனி நீசம், கன்னியில் சுக்கிரன் நீசம், விருச்சிகத்தில் சந்திரன் நீசம், மகரத்தில் குரு நீசம். இப்போ நீச கிரகங்களை நான் போட்டிருக்கேன். பொதுவாக நீச கிரகம் என்பது ஒரு அவமானத்தின் குறியீடு. ஏற்கனவே இது குறித்து சில காணொளிகளை நாம் பதிவிட்டுள்ளோம். நீச கிரகம் என்பது ஒரு அவமான குறியீடு, ஒரு கரைப்படிய வைக்கும் காரம் தன்மை உடையது. அந்த ஜாதகர் மீது ஏதேனும் ஒரு வகையில் கரைபடிய வைக்கும் அந்த நீச கிரகத்துடைய வேலைகள் அது. அதாவது செயலிழந்த கிரகங்கள், பாதிக்கப்பட்ட கிரகங்கள், அந்த கிரகங்களினால் ஒரு அவமானம், ஒரு கரை படியும் என்று ஏற்கனவே சில காணொளியில் நாம் குறிப்பிட்டுள்ளோம். இப்போ இங்கே மேசத்தில் சனியை மட்டும் நான் போட்டிருக்கேன். இதோட களத்திரக்காரகன் சுக்கிரனை இணைத்தால் எந்த லக்கணமாக இருந்தாலும் மேசத்தை முதலில் பார்ப்போம், அடுத்து கன்னியை பார்ப்போம், அடுத்து விருச்சிகத்தை பார்ப்போம், அடுத்து மகரத்தை பார்ப்போம். மேசத்தில் சுக்கிரன் சனி, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகர் குடும்பத்தில் அந்த ஜாதகர் பெண்ணால் அவமானப்படுவார். சுக்கிரன் என்பது சகோதரி, சுக்கிரன் என்பது மனைவி, சுக்கிரன் என்பது மகள், சுக்கிரன் என்பது சித்தி, சுக்கிரன் என்பது அத்தை. இந்த உறவு முறைகளில் யாருக்கேனும் ஒருவருக்கோ பலருக்கோ ஒரு அவமானம் அல்லது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கரை படிந்திருக்கும். இந்த கரை என்பது அவர்கள் நடத்தையை பற்றி குறிப்பிடுவதாக இருந்தாலும் அதையே பிரதானமாக எடுத்துக்கொள்ளாமல் மற்ற வகையில் ஒரு அவமானம், மற்ற வகையில் ஒரு கரைபடிதலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒவ்வொருவருடைய அனுபவத்திலும் தமக்கு தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்து அறிந்து கொள்ளலாம். இந்த அமைப்பு கண்டிப்பாக அந்த ஜாதகர் பெண்ணால் அவமானப்படுவார். சகோதரியால், சித்தியால், அத்தையால், தங்கையால், மனைவியால் அவர் கரைபடிந்த குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார். இந்த அழுக்கு, இந்த கரை, இந்த அவமானம் நமக்கு தேவையில்லை. ஜோதிட பலன் உரைப்பதற்கு அது தேவையில்லை. இருந்தாலும் தெரிந்து வைத்து கொண்டால் இப்போ இங்கே குருவை போட்டுட்டோம். குரு என்கிற ஜீவனுக்கு பெண்ணால் அவமானம் ஏற்படும், உன்னுடைய மகளால் உனக்கு அவமானம் ஏற்படும், உனக்கு உன் சகோதரியால் அவமானம் ஏற்படும், விழிப்போடு இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்று புத்திமதி சொல்வதற்கு இதை பயன்படுத்தலாம். மாறாக இதை சுட்டிக்காட்டி அவர்கள் மனம் புண்படும்படி செய்வது தவறு. நாளை உனக்கு ஒரு பெண்ணால் அவமானம் வரலாம், உன் மனைவியால் உனக்கு அவமானம் வரலாம், இப்படி நடந்து கொள் என்று சொல்லலாம். நடத்தைக்கு மட்டுமல்ல, வரதட்சணை கொடுமையால் ஒரு மனைவியால் அவர் அவமானம் அடையலாம். தங்கை ஒரு காதலில் ஈடுபட்டு அதனால் அந்த ஜாதகனுக்கு அவமானம் ஏற்படலாம். இப்படி கற்பனைகளை விரிவாக்கம் செய்து உரிய நலனையும் உரிய ஆலோசனைகளையும் நான் சொல்வதற்கு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த அமைப்பு அதனை ஏற்படுத்தும். இது லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இந்த கூட்டணி மேசத்தில் இருந்தால் இது தொடர்பான கற்பனைகளை நீங்கள் விரிவாக்கம் செய்து பாருங்கள், நிறைய பலன்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதே போல கன்னி ராசியில் குரு சுக்கிரன் இணைவு, மகர ராசியில் குரு சுக்கிரன் இணைவு, இந்த மூன்று கிரக கூட்டும் லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருடைய உறவு முறை காரகத்துவ பாவகங்கள் அல்லது உறவு முறைகள் அந்த ஜாதகர் தொடர்பான ஒரு அவச்சொல், ஒரு களங்கம், ஒரு கரை அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது நடத்தை கெடுவது மட்டுமல்ல, சீர்வரிசையால், குடும்ப சண்டையால், பங்கு பிரிப்பதால், சகோதரியால், மனைவியால், பக்கத்து வீட்டு பெண்மணியால் எப்படி வேண்டுமானாலும் அவமானம் ஏற்படலாம், களங்கம் ஏற்படலாம். நாம் விழிப்போடு இருப்பதற்கு இதை கற்று வைத்துக் கொண்டால் வந்தவருக்கு உரிய ஆலோசனைகளை முன்கூட்டியே சொல்ல முடியும். இப்ப இங்கேயும் குரு சனியை போடலாம், தப்பு இல்லை. இந்த புதன் சனி, இப்ப தனுசு லக்கணம் போடுவோம். இந்த தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்ததிபதி புதன் நீச கிரகத்தோடு இருக்கார், அட்டமாதிபதியோடு இருக்கார், குடும்பாதிபதியோடு இருக்கார். இந்த ஜாதகர் திருமணமான பெண்ணோடு குடும்பம் நடத்துவார், திருமணமான பெண்ணோடு உறவுமுறை ஏற்பட்டு களங்கம் அடைவார். இப்படி நீச கிரகத்தோடு அந்த பாவகத்தில் உள்ள காரகத்துவங்களை இணைத்து அதன் வழியாக நாம் பலன் அறிய முடியும். இந்த பலன்களை வெட்ட வெளியில் பொதுவாக சொல்ல முடியாது. அனுபவத்தில் ஒவ்வொரு வளரும் ஜோதிடரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் கூறுகிறேன்.
அடுத்து அப்படி இன்னொரு ஜோதிட சூட்சமத்துக்கு நம்ம போவோம். இந்த மூன்று ராசிகளில் ரிஷபத்தில், கன்னியில், மகரத்தில் இந்த மூன்று ராசிகளிலும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் 4 பாதங்கள் கண்டிப்பாக இருக்கும். ரோகிணி 1ஆம் பாதம், ரோகிணி 2ஆம் பாதம், ரோகிணி 3ஆம் பாதம், ரோகிணி 4ஆம் பாதம் இருக்கும். கன்னியில் அஸ்தம் 1, அஸ்தம் 2, அஸ்தம் 3, அஸ்தம் 4ஆம் பாதம் இருக்கும். அதே மாதிரி மகரத்தில் திருவோணம் 4 பாதங்களும் இருக்கும். அந்த 4 பாதங்கள் உள்ள ரிஷபம், கன்னி, மகரத்தில் செவ்வாயுடைய பாதங்கள் 2 இருக்கும். ரோகிணிக்கு அடுத்து மிருகசீடம் இருக்கும். கன்னியில் அஸ்தத்திற்கு பிறகு சித்திரை இருக்கும். இங்கு திருவோணத்திற்கு பக்கத்தாலேயே அவிட்ட நட்சத்திரம் இருக்கும். 2 2 பாதங்கள் தான் இருக்கும். இது நான் சொல்கின்ற ஜோதிட செய்தி ரிஷபம், கன்னி, மகரத்துக்கு மட்டும். சந்திரன் என்பது மனோக்காரகன், சந்திரன் என்பது உணர்ச்சிக்காரகன், சந்திரன் சபல புத்திக்கு காரகன், சந்திரன் திருடன். இப்படி சந்திரனுடைய காரகத்துவங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சந்திரன் என்பது உணர்ச்சிக்கு காரகன், மனோக்காரகன். அவனோடு செவ்வாய் இணையும் போது அந்த செவ்வாய் என்பது மனதை கட்டுப்படுத்த விடாமல் உணர்ச்சியை தூண்டி விடுகின்ற, உணர்ச்சிக்கு அழுத்தம் கொடுக்கின்ற கிரகம் அது செவ்வாய். செவ்வாயுடைய சாரம் சந்திரனுடைய சாரம், சந்திரனுடைய சாரம் செவ்வாயோட சாரம், சந்திரனுடைய சாரம் செவ்வாயோட சாரம். இங்கு மனதை கட்டுப்படுத்த விடாமல் தடுக்கும் செவ்வாய் மனோகாரகன், உணர்ச்சிக்காரகனோடு அந்த வீட்டில் அந்த இருவரோடு ராகு சேர்ந்தால் ஆணோ பெண்ணோ மனதை கட்டுப்படுத்த முடியாமல் நெறி தவறி நடக்க தொடங்கி விடுவார்கள். பிஞ்சிலேயே பழுக்க தொடங்கி விடுவார்கள். அவருடைய ஆசைகளை, அபிலாசைகளை, மனசை எந்த வகையிலும் கட்டுப்படுத்த விடாமல் இந்த கிரக கூட்டணி அமைந்துவிடும். இந்த ராகு, அதாவது சந்திரனுடைய சாரத்தில் செவ்வாய், சந்திரனுடைய சாரத்தில் ராகு, செவ்வாயுடைய சாரத்தில் சந்திரன், இப்படி 3 கட்டங்களிலும் சந்திரனுடைய செவ்வாயுடைய சாரங்களில் இந்த மூவரும் மாறி மாறி நின்றாலும் இந்த மூவருடைய கூட்டணி இந்த இடங்களில் மிகப்பெரிய தவறை செய்யும். இளமை காலத்தில் புத்தி தரிகட்டு ஓடும், மனதை கட்டுப்படுத்த முடியாது. அதுபோல உணர்ச்சி வசப்பட்டு தவறிழைக்கும் மன இயல்புகளை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துவிடும். இப்ப நான் சொல்ற இடங்கள் லக்கணத்திற்கு 3ஆம் இடமாகவோ, லக்கணத்துக்கு 11ஆம் இடமாகவோ, லக்கணத்துக்கு 5ஆம் இடமாகவோ, லக்கணத்திற்கு 7ஆம் இடமாகவோ இந்த கூட்டணி அமைந்து விட்டால் சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை நடக்கும்போது அந்த ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இளமை காலத்தில் தங்களை கட்டுப்படுத்த முடியாமல் தவறிழைப்பார்கள், நெறி தவறி பிழைக்க தொடங்கி விடுவார்கள். இதனை பெற்றோர்களும் ஜோதிடர்களும் நாமும் நன்கு அறிந்து அந்த குழந்தைகளின் பெற்றோர்களிடம் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். இது ஒரு மனோதத்துவ ரீதியான கற்பனை அல்ல, இது மனோதத்துவ ரீதியான ஆய்வு. இந்த ஆய்வை நாம் பொதுமக்களிடம் தெள்ள தெளிவாக எடுத்துரைத்து நல்ல வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும். இதை லக்கணத்துக்கு 3ஆம் இடம், லக்கணத்துக்கு 11ஆம் இடம், லக்கணத்துக்கு 5ஆம் இடம், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் இந்த அமைப்பு, இந்த கூட்டணி இருந்தால் மனதளவில் அந்த குழந்தை ஆணாயிலும் பெண்ணாயிலும் பாதிக்கப்படுவார்கள். நெறி தவறும் அமைப்பை கொடுத்துவிடும். இந்த இரண்டு நான் சொன்ன நீச கிரகத்தோடு சேர்க்கையும் இப்போ இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கையும் என்னுடைய ஆய்வில், என்னுடைய வாழ்க்கையில் நான் எனக்கு நானே ஆய்வு செய்து கொண்ட ஒரு செய்தி. உங்களுக்கு பிடித்திருந்தால் நன்கு நீங்களும் பயன்படுத்தி பழகி இந்த அனுபவத்தை கற்றுக்கொள்க. எதையும் தவறுதலாக பயன்படுத்த வேண்டாம். எந்த செய்தியையும் நல்ல செய்தியாக வந்தவருக்கு எடுத்துரைத்து உரிய ஆலோசனைகள் வழங்கி நல்விதமாக பலன் சொல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.